இன்று January முப்பது காந்திஜி நினைவு நாள். அவரை பற்றி சில விஷயங்களை நாம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் காந்திஜி. திறந்த காரில் நின்றபடியே திரளான மக்களை பார்த்து கையசைத்தபடி வந்தார். அப்போது காரில் இருந்த அவினாசிலிங்கம் செட்டியார் காந்திஜியிடம், பாபுஜி, மக்கள் உங்கள் பக்கம் இருக்கின்றனர் என்பது உண்மைதான். அதே சமயம் மக்களோடு மக்களாக யாராவது எதிரியும் இருக்கக்கூடும் அல்லவா? உங்கள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் என்று கவலையோடு கேட்டார். அதற்கு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பவன் உயிரை பற்றி கவலைப்படக்கூடாது. அதற்கு பயந்து எப்போதும் பாதுகாவலோடு செல்பவன் பொது வாழ்க்கையில் ஈடுபட தகுதியற்றவன். இந்த திறந்த கார் போல் நெஞ்சையும் திறந்தேதான் வைத்திருக்கிறேன். துப்பாக்கியால் சுடுகிறவன் சுடட்டும், எனக்கு அது பற்றி கவலை இல்லை என்றார் காந்திஜி. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது காந்திஜி, கஸ்தூரிபா காந்தி, சரோஜினி நாயுடு மற்றும் அவரது சகாக்களும் சிறை வைக்கப்பட்ட இடம் மகாராஷ்டிரா மாநிலம் பூனேயில் உள்ள ஆகா கான் மாளிகை. அங்கு காந்திஜியுடன் பேசிக் கொண்டிருந்தார் சரோஜினி நாயுடு. அண்ணலே, தங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன், கேட்கலாமா என்றார் சரோஜினி நாயுடு. ஓ, தாராளமாக கேளுங்கள் என்றார் காந்திஜி. ஆண்டவன் ஏழைகளிடம் ரொட்டி வடிவில் வருகிறான் என்ற வாக்கியத்தை சொன்னவர் யார் என்று கேட்டார் சரோஜினி நாயுடு. உடனே எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கிறது, ஆனால் எங்கே கேட்டேன் என்று தெளிவாக சொல்ல தெரியவில்லை. யார் இந்த அழகான நீதியை சொன்னது? அவர் நிச்சயம் நன்கு கற்றிருந்த ஒரு பெரியவராகத்தான் இருக்க வேண்டும் என்றார் காந்திஜி. அதை கேட்டு புன்னகைத்த சரோஜினி நாயுடு, அந்த கற்றறிந்த பெரியவர் தாங்கள்தான். தங்களின் ஹரிஜன் பத்திரிகையில்தான் இதை முதன் முதலில் தாங்கள் எழுதினீர்கள் என்றார். அதை கேட்டு சிரித்தார் காந்திஜி. எந்த ஒரு பொருளையும் வீணாக்க மாட்டார் காந்திஜி. தனக்கு வரும் கடிதங்களின் மேலுரைகளை பிரித்து உள்புறம் காலியாக இருக்கும் இடத்தில் குறிப்புகளையோ கடி கடிதங்களையோ எழுதி அனுப்புவார். அப்படி கடிதங்களை பெறுபவர்கள் ஒரு நாள் காந்திஜியை சந்தித்து, பாபுஜி, தாங்கள் எங்களுக்கு எழுதும் கடிதங்களை காலம் காலமாக பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள விரும்புகிறோம். ஆனால் கடிதங்களை இப்படி வீணாக காகிதங்களில் எழுதுகிறீர்களே என்று குறைப்பட்டு கொண்டனர். அதற்கு, பாருங்கள், உங்களுக்கு கடிதம்தான் முக்கியம், காகிதம் எப்படி இருந்தால் என்ன? உங்களுக்கு விஷயங்கள் தெரிந்துவிட்ட பிறகு காகிதத்தை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள் என்றார் காந்திஜி. குஜராத் மாநிலத்தில் உள்ள அகமதாபாத் நகரில் காந்திஜியின் சபர்மதி ஆசிரமத்தில் உணவு நேரத்தில் இரண்டு முறை மணி அடிக்கப்படும். சாப்பிட வேண்டிய ஆசிரமவாசிகள் இரண்டாவது மணி அடிப்பதற்குள் உணவு கூடத்திற்குள் சென்றுவிட வேண்டும். இல்லை என்றால் இரண்டாவது மணி அடித்ததும் கதவை மூடிவிடுவர். ஒரு நாள் காந்திஜியே உணவருந்த தாமதமாகிவிட்டார். அவருக்கு பின்னே வந்த உபாத்தியாயர் ஹரிபாபு வராந்தாவில் காந்திஜி நிற்பதை பார்த்து லேசாக சிரித்து, பாபுஜி, இன்று நீங்களும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டு விட்டீர்கள் போலிருக்கிறதே என்றார். சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம்தானே என்று கூறி புன்னகைத்தார் காந்திஜி. சற்று பொறுத்திருங்கள், நீங்கள் அமர ஒரு நாற்காலி எடுத்து வருகிறேன் என்று சொன்ன ஹரிபாபுவை தடுத்தார் காந்திஜி. வேண்டாம், ஒரு குற்றவாளி தண்டனையை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். தண்டனை நேரத்தில் எந்த சலுகையும் வசதியும் எதிர்பார்க்க கூடாது என்றார் காந்திஜி.